அப்புறம் முருங்கைக்கீரை வெல்சான கீரை தாங்க. இந்த ஒரு இதில் பார்த்திங்கன்னா அந்த வில்லேஜில் இருந்து வரவங்க இந்த முருங்கைக்கீரை நல்லா உருவிட்டே கூட அப்படியே கூறு கட்டி விற்கிறாங்க. அதான் உருவி வச்சுருந்தாங்க, அதான் வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு முருங்கைக்கீரை ரசம் செய்ய போகிறோம். அந்த முருங்கைக்கீரையில் வந்து அதிகமான மருத்துவ குணத்தால் ஒரு முருங்கைக்கீரை ரசம் செஞ்சிடலாம். இப்போ இதை நல்லா கழுவிடலாம். ஓகேங்களா? புளி ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா ஊற வச்சிடலாங்க, நல்லா ஊட்டும். அடுத்து பிறகு முருங்கைக்கீரை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் கேஸ் பற்ற வச்சிட்டோம். மண்பானை வந்து தண்ணி வச்சுருங்க. இந்த முருங்கைக்கீரையை ஃபஸ்ட்டில் வேகட்டும், மற்ற மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கீரை போட்டாச்சு, கீரை நல்லா வந்து வேகட்டும். அதில் நம்ம தக்காளியை கட் பண்ணி வேறு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஓகே, குட்டி வரல ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டுடலாம். போட்டு நல்லா இடிச்சிக்கலாம். நல்லா பொடியாக நசுக்கியாச்சுங்க. அதில் ஒரு 3 பச்சை மிளகா போட்டுடலாம். போட்டு அதையும் நல்லா இடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உரித்த பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு நல்லா இடிச்சிக்கலாம். நல்லா இடிச்சிக்கலாம் க்ளீனாக. இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடலாங்க. கருவேப்பிலை போட்டு அதையும் சேர்த்து நல்லா இடிச்சிக்கலாம். இடித்து இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இதை முருங்கைக்கீரை வந்து நல்லா கொச்சிருச்சு. இப்போ இதை இந்த சூப் வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். பாருங்க, எண்ணெய் ஊற்றியாச்சு. வெந்தயம் போட்டுடலாம். இது பாருங்கள், ஜீரகம், கடுகு, கடலப்பருப்பு போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிச்சுங்க. இப்போ வந்து காரம் தேவையான அளவு காஞ்ச மிளகா போட்டுடலாம். அடுத்தது பாருங்கள், கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. அடுத்தது பாருங்கள், மிளகு, ஜீரகம், பூண்டு, பச்சை மிளகா போட்டது அதை இடித்து வச்சுருக்கோம். அதை நல்லா போட்டு நல்லா கலரி விடுங்க. இப்போதாங்க பூண்டு ஜீரகம் வாசனை சூப்பராக மணமாக வந்துகிட்டு இருக்குது. ஓகேங்களா? இது ஆயிடுச்சுங்க. இதான உடனே வெந்தயம் போட்டுக்கலாம். தக்காளி மஞ்சள் தூளுங்க. தக்காளி மஞ்சள் தூள் நல்லா மசிக்கிட்டுங்க, நல்லா க்ளீன் ஆகட்டும். இது பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுடலாம். பெருங்காயத்தூள் எவ்வளோ வேணுமோ அதனால் பெருங்காயத்தூள் சேர்த்துங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிங்க, நல்லா ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறம் புளி உப்பெல்லாம் சேர்த்துக்கணும். ஓகேங்களா? உப்பு கூட போய் சேர்த்துடலாம். நல்லா கலக்கி கொடுங்க. அப்புறம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசியாக வரணுங்க. இப்போ நம்ம புளி ஊற்றிடலாம். ஓகேங்களா? இந்த அளவு தக்காளி வந்து நல்லா மசியணும், நல்லா வெந்துடணும். இப்போ நம்ம புளி ஊற்றிடலாம். நல்லா கலக்கி விடுங்க. நல்லா மசிச்சு புளி நல்லா கை கழுவிடணும், இல்லை நழுவிடுவாங்க. நம்ம கையை க்ளீனாக பிடிச்சிங்க. அந்த திக்கு வந்து வெளியே போகாத அளவுக்கு நல்லா வந்து புளி ஊற்றிடுங்க. இது பழைய புளி தான், 2 வருஷம் புளி. ஆனால் கருப்பாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, புளி ஊற்றியாச்சு.
அடுத்து பார்த்திங்கன்னா இப்போது முருங்கைக்கீரை வந்து சூப் ஊற்றிடலாங்களா? அந்த முருங்கைக்கீரை வந்து சூப் நல்லா வந்து வேக வச்சு வச்சுருக்கோம். அவ்வளோதாங்க. அதெல்லாம் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கலக்கிங்க. நல்லா கலக்கிட்டு உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிங்க. இவ்வளோ தாங்க முருங்கைக்கீரை ரசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. ஃபஸ்ட் கிளாஸான டேஸ்ட்டில் மருத்துவ குணம் வாய்ந்த முருங்கைக்கீரை ரசம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதிச்ச உடனே இறக்கிடலாங்க. உப்பு காரம் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, போட்டுடலாம். பாருங்கள், லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி கொஞ்சம் போட்டிருக்கோம். அது சூப்பராக வந்து கொதிக்க போதுங்க. கொதிச்ச உடனே ஆஃப் பண்ணிடலாம். அதிகமாக கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். இவ்வளோ தாங்க. இந்த முருங்கைக்கீரையில் வந்து அதிகமான ஹெல்த்தி நிறைய பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. பல விதமான சத்துக்கள் இந்த முருங்கைக்கீரையில் அடங்கியிருக்கு. அதனால் இந்த முருங்கைக்கீரை அடிக்கடி பயன்படுத்துங்க, சாப்பிடுங்க. ஓகேங்களா? எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கலாம். ரொம்ப அதிக நன்மை குணம் உண்டது. அதனால் அடிக்கடி குடிங்க. பாருங்கள், லைட்டாக கொதி வந்துச்சு. இவ்வளோ தாங்க. எப்படியே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணால் கூட ஒரு 2 நிமிஷம் கொதிக்குது. அப்புறம் அப்படியே கிளியாக கொதிச்சு கிளியாக கேஸ் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. கேஸ் ஆஃப் பண்ணது கூட அப்படியே கொதிச்சிக்கிட்டு இருப்பாங்க. இவ்வளோ தாங்க. சூப்பர் ஹெல்த்தியான ஒரு முருங்கைக்கீரை ரசம் ரெடி ஆச்சு. இது வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. மாமூல் ரசம் வந்து எப்பயுமே வீட்டில் செய்கிறது தான். இது ஒரு ஸ்பெஷலாக முருங்கை ரசத்தை கூட செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து அப்படியே கூட கிளாஸில் ஊற்றி குடிக்கலாம், நல்லாயிருக்கும். நம்ம ரைஸுக்கு ஊற்றிக்கலாம், அருமையாக இருக்கும். ஓகேங்களா? ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே கிளியாக மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம குடிச்சு பார்த்தலாம் எப்படி இருக்குன்றது. ஓகே, ரசம் குடிச்சிடலாங்களா? அப்படியே வேணாலும் கிளாஸ் ஊற்றி குடிச்சிக்கலாம். நம்ம ரைஸுக்கும் போடலாம். இந்த மருத்துவ குணம் வந்து எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஓகேங்களா? அதனால் இந்த முருங்கைக்கீரை வந்து அடிக்கடி பயன்படுத்த சாதம் எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகே, உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக போட்டிருக்கோம். புளி எல்லாமே கரெக்டாக போட்டிருக்கோம். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. நீங்களும் இதை போய் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஒரு ஷேர் பண்ணுங்கள்.